ஐபிசி தமிழின் இன்றைய முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
கண்டியில் காணாமல் போன பாடசாலை மாணவி சடலமாக மீட்பு. யாழில் போதை மாத்திரைகள் மற்றும் வாள்களுடன் நால்வர் கைது. யாழில் கோவில் வளாகத்தில் நகைகளை திருடி போலீசாரிடம் சிக்கிய பெண். வாகன இறக்குமதி மோசடியில் சிக்கிய பெண், கோடிக்கணக்கில் ஏமாற்றப்பட்ட பணம். ISIS பயங்கரவாதிகளினால் வெளியான காணொளி இறுதியில் தெரிய வந்த பின்னணி. கோட்டபாய அழைத்த போது ஜாலக்காட்டில் மறைந்திருந்த சஜித் பிரேமதாச அம்பலமாகும் தகவல்கள். மஹிந்தவின் ஆதரவில் களமிறங்க தயாராகும் சம்பிக்க ரணவக்க. ஒரே ஓடு பாதையில் பயணித்த இரண்டு விமானங்களினால் ஏற்பட்ட பதட்டம்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
கண்டி மடுல்கலையைச் சேர்ந்த ஹரிவதனி என்ற உயர்தர மாணவி காணாமல் போன நிலையில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். குறித்த மாணவியின் சடலமானது நேற்று 9/6/2024 அன்று மீட்கப்பட்டுள்ளது. இந்த மாணவி கடந்த வெள்ளிக்கிழமை முதல் காணாமல் போயிருந்த நிலையில் தவறான முடிவெடுத்து உயிரிழந்துள்ளதாக கூறப்படுகின்றது. சம்பவம் தொடர்பில் போலீசார் மேற்கொண்ட விசாரணைகளின் போது மாணவியை யாரும் கடத்தவில்லை என தெரிய வந்திருந்தது. உயிரிழந்த மாணவியின் சடலம் பிரேத பரிசோதனைக்காக கண்டி போதனா வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளதாக தெரிய வருகின்றது. யாழ்ப்பாணத்தில் 1000க்கும் மேற்பட்ட போதை மாத்திரைகள் மற்றும் வாளுடன் நால்வர் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். ஆனைக்கோட்டையைச் சேர்ந்த நால்வரை யாழ் மாவட்ட விசேட குற்றத்தடுப்பு பிரிவினரால் 9/6/2024 நேற்று மாலை கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களிடமிருந்து விற்பனைக்கு வைக்கப்பட்டிருந்த 1000க்கும் மேற்பட்ட மாத்திரைகளும் மீட்கப்பட்டுள்ளன. இதன்போது கைது செய்யப்பட்ட 25, 24 வயதுக்குட்பட்ட இளைஞர்களை மேலதிக விசாரணையின் பின்னர் இன்று நீதிமன்றத்தில் முற்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் கண்ணாதிட்டி காளிகோயில் கும்பாபிஷேகத்திற்கு வந்த அடியார்களின் தாலிக்கொடி மற்றும் நகைகளை திருடிய பெண்ணொருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். யாழ்ப்பாண பிராந்திய போலீஸ் புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த தகவலின்படி கண்ணாதிட்டி காளிகோயில் இந்து இளைஞர்களின் ஒத்துழைப்புடன் குறித்த பெண் ஒரு மணி நேரத்தில் கைது செய்யப்பட்டுள்ளார். வவுனியா பூந்தோட்டத்தில் வசிக்கும் கொழும்பு வெல்லம்பிட்டியவைச் சேர்ந்த 27 வயதான பெண்ணே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். பெண்ணை கைது செய்து யாழ்ப்பாணம் போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைத்து விசாரித்த போதே மறைத்து வைக்கப்பட்டிருந்த தாலிக்கொடி மற்றும் நகைகள் மீட்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் குறித்த பெண் மேலதிக விசாரணைகளுக்காக யாழ்ப்பாணம் பிராந்திய குற்றத்தடுப்பு பிரிவினரிடம் ஒப்படைக்கப்பட்டு நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக தெரிய வருகின்றது. வாகனங்களை இறக்குமதி செய்வதாக கூறி வர்த்தகர் ஒருவரிடமிருந்து 15 கோடி ரூபாய் பணத்தை பெற்றுக்கொண்டு அதனை மீள வழங்காமல் மோசடி செய்ததாக குற்றம் சாட்டப்பட்ட பெண் ஒருவரை போலீசார் கைது செய்துள்ளனர்.
மாகொல பிரதேசத்தைச் சேர்ந்த 54 வயதுடைய பெண்ணொருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். இதன்போது சந்தேக நபருக்கு சொந்தமான சொகுசு கார், பல ஸ்மார்ட் கையடக்க தொலைபேசிகள் மற்றும் 2 மடிக்கணினிகளை போலீசார் கைப்பற்றியுள்ளனர். கொழும்பு உயர் நீதிமன்ற வளாகத்தில் தனது நண்பரினூடாக சந்தேக நபரை அடையாளம் கண்டதாக போலீசாரிடம் தெரிவித்துள்ளார். வாகனங்களை இறக்குமதி செய்வதாக கூறி சந்தேக நபர் இறக்குமதி செய்த வாகனங்களை சுங்கச்சாவடியிலிருந்து விடுவிக்க அவசரமாக பணம் தேவைப்படுவதாக கோரி குறித்த வர்த்தகரிடம் பணத்தை பெற்றுக் கொண்டுள்ளதாகவும் ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. இதன் பின்னர் குறித்த பெண் தம்மை சந்திக்கவில்லை என வர்த்தகர் போலீசில் செய்த முறைப்பாட்டின் பிரகாரம் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபரான பெண் பல பாரிய பண மோசடிகள் தொடர்பில் முன்னர் குற்றம் சுமத்தப்பட்டவர் எனவும் தெரிய வந்துள்ளது. இவருக்கு எதிராக கொழும்பு பிரதான நீதவான் நீதிமன்றம், களுத்துறை பிரதான நீதவான் நீதிமன்றம் மற்றும் மாளிகாகந்து பிரதான நீதவான் நீதிமன்றில் பண மோசடி வழக்குகள் உள்ளதாக தெரிய வந்துள்ளது. இதற்கு மேலதிகமாக போலி கடவுச்சீட்டு தயாரித்தல், காசோலை வழங்குதல் போன்ற பல மோசடிகளில் சந்தேக நபரான பெண் ஈடுபட்டுள்ளமையும் தெரிய வந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சந்தேக நபரான பெண் கொழும்பு பிரதான நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட உள்ளதுடன் கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். ISIS பயங்கரவாதிகள் என இந்தியாவில் கைது செய்யப்பட்ட இலங்கையர்கள் நால்வர் தயாரித்ததாக வெளியான காணொளி போலியானது என கண்டறியப்பட்டுள்ளது. குறித்த காணொளியில் நால்வரும் சத்திய பிரமாணம் செய்ய பயன்படுத்திய கை மாறியுள்ளதாக காவல்துறையினர் விசாரணைகளிலிருந்து தெரிய வந்துள்ளது. வழக்கமாக ISIS பயங்கரவாதிகள் வலது கை ஆள்காட்டி விரலை உயர்த்தி சத்தியம் செய்வார்கள். ஆனால் இந்த முறை இந்தியாவில் பிடிபட்டவர்கள் இடது கையை உயர்த்தி தவறாக காணொளி எடுத்துள்ளனர். இந்நிலையில் வெளியான காணொளி போலியானது என காணொளி எடுத்த நபரிடமிருந்து தகவல்கள் வெளியாகியுள்ளது. எவ்வாறாயினும் இது தீவிரவாத சம்பவம் இல்லை என தெரிய வந்துள்ள நிலையில் நாட்டின் நற்பெயருக்கு களங்கம் ஏற்படும் என்பதால் இது தொடர்பான அறிவிப்பை வெளியிடுமாறு வெளிவிவகார அமைச்சர் பொது பாதுகாப்பு அமைச்சுக்கு அறிவித்துள்ளதாக தெரிய வந்துள்ளது. முன்னாள் அதிபர் கோட்டபாய ராஜபக்ச 2022 பிரதமர் பதவியை ஏற்குமாறு அழைப்பு விடுத்த போது சஜித் பிரேமதாச ஜால காட்டில் மறைந்திருந்ததாகவும் அனுரகுமார கட்டிலுக்கு அடியில் மறைந்திருந்ததாகவும் அமைச்சர் மஹிந்த அமரவீர தெரிவித்துள்ளார். Srilanka சுதந்திர கட்சி தலைமையிலான புதிய கூட்டணியின் பொதுக்கூட்டம் நேற்று முன்தினம் பிற்பகல் அம்பலாந்தோட்டை நகரில் இடம்பெற்றது. ஒன்றிணைந்து முன்னோக்கி செல்வோம், நாட்டை வெல்வோம் என்ற துணைப்பொருளில் விவசாயம் மற்றும் பெருந்தோட்ட கைத்தொழில் அமைச்சர் மஹிந்த அமரவீரவின் ஏற்பாட்டில் இந்த பேரணி இடம்பெற்றது.
இந்த கூட்டத்தில் உரையாற்றும் போதே அமைச்சர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். அவர் அங்கு மேலும் தெரிவிக்கையில், Srilanka சுதந்திர கட்சியை ஐக்கிய மக்கள் கூட்டமைப்புடன் இணைப்பதற்கு முன்னாள் அதிபர் மைத்ரிபால சிறிசேன மேற்கொண்ட அனைத்து முயற்சிகளும் தோல்வியடைந்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். Srilanka சுதந்திர கட்சியிலிருந்து ஐக்கிய மக்கள் சக்தியில் இணைந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களை மீண்டும் கட்சியில் இணைக்குமாறு அழைப்பு விடுக்கப்படும். சவாலை ஏற்று இன்று நாட்டை சரியான இடத்திற்கு ranil wickremesinghe கொண்டு வந்துள்ளதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளார். ஐக்கிய